சுத்தமல்லி இறக்கத்தில் ரோடு அங்கேருந்து பெருசாக வருது. மக்களுக்கும் நல்லது, கவர்மெண்ட்டுக்கும் நல்லது. அதே மாதிரி சுத்தமல்லி கொஞ்சம் தள்ளி வரும்போது இங்கே ஒரு குளம் உண்டு. இல்லைங்க, இந்த குளத்தையும் முள்ளு கிள்ளு எடுத்து நல்லா சுத்தப்படுத்தா தண்ணி நல்லா இருக்கும். நம்ம காலத்துக்கு பின்காலத்தில் கொஞ்சம் சேஃப்டியாக இருக்கும், எல்லாத்துக்கும் நல்ல பிரயோஜனமாக இருக்கும். இந்த மரத்தை இங்கே அங்கே இருந்து அங்கே முடி குளம் இருக்குது. இந்த தண்ணி இங்கே போகுது பாருங்க, குளத்துக்கு தான் போகுது. இல்லைங்க, அந்த ஒரு டேனி தெரு தான் பைக்கு போகுதான், அது முடி குளம் தான். இந்த முள்ளு கிள்ளு எடுத்து குளத்தை நல்லா பெருசாக்கினா தண்ணி என்னையும் செழிப்பாக இருக்கும். தண்ணி என்னைக்கா பெருசாகும், வர தலைமுறையும் நல்லாயிருக்கும். இப்படிக்கு உங்கள் வில்லன் கணேஷ். மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம்.